என்னது ஆறு பேருக்கான பக்கெட் பிரியாணியா? இந்த சாப்பாடு கடை எங்க இருக்குண்டா?
பழைய காலத்து முறையில புல்லுப்பட்டியில சாப்பாடு.
பக்கெட் பிரியாணியை கொடுக்குற காசுக்கு worth. Welcome to two K Ceylons.
Welcome to two K Ceylon.
இன்றைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா, ஒரு சாப்பாட்டு கடையை தான் வந்திருக்கோம். இந்த சாப்பாடு கடை எங்கே இருக்குண்டா?
இந்த சாப்பாடு கடை எங்க இருக்குண்டா? கேகேஎஸ் ரோட், ஜாஃப்னா.
ஜெஃப்னாலாம் இருக்கு.
அதாவது இது இந்த லொக்கேஷன் மெயினாக சொல்றேன்டா, அப்படி சொல்லாமண்டா ரவி சேட்டை மெட்ஸ் கிளாஸ் பக்கத்துல.
ரவி சார்ந்த மேக்ஸ் டியூஷனுக்கு பக்கத்தில் தான் இருக்குது.
ம்
இந்த ரெஸ்டாரண்ட பேர் நிழல் ரெஸ்டாரண்ட்.
நிழல் ரெஸ்டாரண்ட்.
கூடுதலாக இந்த ரெஸ்டாரண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது சவால் சாப் சவால் சாப்பாட்டுக்கு ஸ்டார்டிங்கில் ஃபேமஸான கடையெல்லாம் இந்த கடை தான்.
அதாவது சவல் சாப்பாடுலாம் சரியா ட்ரெண்டில் இருந்த ஃபேமஸ்
இந்த கடையெல்லாம் இப்போ நாங்கள் முதல் முறையாக ஒரு இது உண்டு, சவால் இல்லை, வெஜிடேரியன் சாப்பாடு சாப்பிட போகிறேன்டா முதல் முறையா.
சவல் சாப்பாடு ட்ரை பண்ணோம். ஆ பிரியாணி என்ன பக்கெட் பிரியாணி இன்றைக்கு ஆ இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
ஓ, மரக்கறி சாப்பாடு சாப்பிட போகிறேங்க. ஆனால் மரக்கறி சாப்பாடுன்னா கூடாண்டு இல்லை, எங்களுக்கு மரக்கறியும் பிடிக்குமேனே.
ஆ
சில நேரங்களில் மரக்கறி பிடிக்கும். இப்போ இவேண்ட மரக்கறி சாப்பாடு எப்படி இருக்குது, மற்ற இவங்க பக்கெட் பிரியாணி மேனே அதுவும் எப்படி இருக்குது, ரெண்டையுமே ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு இந்த வீடியோவோட சொல்ல போகிறேன்.
பக்கெட் பிரியாணி.
உங்களோட டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு இங்கே தான் வந்து சாப்பாடு வெஜ் சாப்பாடு அதாவது சொன்ன மாதிரி சாப்பிட போகிறோம். பஃபே செட்டப்பில் சாப்பிட போகிறோம்.
ம் ஓ
அதுவும் வித்தியாசமான ஸ்டைல். எப்படின்னா அந்த புல்லுப்பட்டி என்ற ஒரு விஷயம் இருக்காக்கா இருக்காங்க. நான் இதில் வாழையில வச்சு வித்தியாசமாக நியூ ஸ்டைலில் சாப்பிட போகிறோம்.
நல்லா இருக்குண்ணே, பழைய முறையில் இருக்குமே.
ம் பழைய முறையில் இது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போது கேட்க போடுங்க.
ம்
நாங்கள் ஜெலோ ரைஸ் ரெண்டு ரைஸ் கொடுத்துருக்கேன். நான் ஜெலோ ஒயிட்டோ எதாடா சொல்லுவோம்? ஆ ஜெலோ ஜெலோ போடுங்க அக்கா.
இப்போ இன்னொன்றுக்கு ஒயிட் ரைஸை போடுவோம் என்ன, என்ன மெட்டதுக்கு ஒயிட் ரைஸை போடுவோம்.
இல்லை இல்லை ஆ ஓ ஒயிட் ரைஸ் போடுவோம்.
முதல்ல இதை போடுவோம்.
இதோ
இதே யார் புது ஆளாக கிடாது
மற்றது இவர் புதுசாக எங்கே சப்ஸ்கிரைபர்றான்னு பார்க்கணும் பார்க்கணும்னு நேரம் கூட்டி கூட்டிக்க சரி பாருங்க எங்களோட வந்து சாப்பிடுங்க கூட கூட்டிகிட்டு
சார்? இதில் ரோட்டில் அந்த டாவுக்குண்டு.
சாப்பிட்டுக்கான அதான்
வந்தாங்க.
ஓகே ஓகே, அடுத்த
கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓகே, அடுத்தது வந்து வெஜ் கறி. வெஜ் கறி வந்து ஓ வெஜ் கறி வந்து மரக்கறி போட்டு அது ஒரு கறி வச்சிருக்கேன்.
வெஜ் தான் எல்லாம்.
அதான் செலக்டா
ஓ அது சாலட். அடுத்தது வந்து சாலட் இருக்கு.
நாலு கறியும் என்ன.
ஓ மற்றது உருளைக்கிழங்கு பிரட்டல், மற்றது பருப்பு.
ஓகே
பார்க்கவே நல்லா இருக்கு கலர்.
ம் பார்க்கவே நல்லா இருக்கு கலர் கலராக. ஓகே, அடுத்தது வந்து அப்பளம்.
ஓகே,
அப்பளம் வருமா? அப்பளம். மற்றது பார்த்தீங்கன்னா வேறு என்னென்ன கறி இருக்குன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல்.
அப்பளம் வேணும்.
ஏன்னா வெண்டைக்காய் பொரியல் என்ன?
ம்
வெண்டைக்காய் பொரியல். மற்றது வந்து பூசணிக்காய் வெள்ளைக்கறி. மற்றது வந்து அரைச்ச கறி ஒன்று இருக்குது. இது ஜாஃப்னா ஸ்டைல் அரைச்ச கறி என்ன. மற்ற இது வந்து கத்திரிக்காய் கறி, கத்திரிக்காய் மோஜோ, பிரிஞ்சோல் மோஜோ அவ்வளோ இருக்குது.
சரிங்க, மோஜோ. ஓகே, அப்படி ஆ நான்வெஜ் இருக்கு.
மற்றது நான்வெஜ் கறியும் ஆ நான்வெஜ் கறியும் இருக்கு நண்பன், வெஜ் இல்லை நான்வெஜ் இருக்குது. சிக்கனும் இருக்குது, ஃபிஷ்ஷும் இருக்குது. நாங்கள் எதை எடுப்போம்? சிக்கன் எடுப்போம் என்ன?
சிக்கனை போடும், அதுக்கு ஃபிஷ் எடுப்போம்.
சிக்கனை போடுவோம் அக்கா. ம் அதுக்கு ஃபிஷ் எடுப்போம்.
இது வெஜ் வெஜிடேரியன் சொல்லி போட்டு பார்த்தீங்களா? சிக்கன் கறி எடுக்கிறீங்க.
அது நண்பனுக்காண்டி நண்பன்
விரதம்னு சொல்லிட்டு இப்போ வந்து சிக்கனை
ஆ
எங்களோட சப்ஸ்கிரைபர் மச்சன் தான்
கறி
அவருக்காண்டி அவருக்காண்டி தான் இது.
சாப்பிடணும். சரி ஓகே என்ன சரி தாங்கக்கா.
ஓகே, அப்படியே வாங்குங்க. பாப்போம் இருக்கு.
பார்க்கவே அப்படியே சாப்பிடணும் அப்படியே டெம்ட் ஆகுது.
பார்ப்போம் பார்ப்போம்.
ம்
ஓ
அப்பளத்தை கறியா
இந்த அப்பளத்துக்கு பதிலாக கறி எடுக்கலாமாக்கா?
பார்க்க நல்ல
இல்லையா? அப்படி இல்லையா?
சுத்த பைத்தியக்காரர் நம்ம கதைக்கிறேன்.
அப்பளம் எங்க கறி அப்படியே அடுத்த போர்ஷனையும் எடுத்துட்டு போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு போவோம்.
ஓகே, நாங்கள் அப்படியே கொண்டு அடுத்த இதையும் அடுத்த இதையும் போட்டுட்டு அப்படியே போய் சாப்பிடுவோம் என்ன. ஓகே வாங்க.
ஓகே,
ஓகே, இப்போ நாங்கள் கடைக்குள்ளே வந்துட்டோம் என்ன. கடைக்குள்ளே வந்து இப்போ எடுத்ததையும் பார்த்துருப்பியல்.
கடைக்குள்ள வந்து சாப்பாடு வர கொடுத்து எடுத்தும் போட்டோம். ம்
மற்றது இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒன்று வந்திருக்கு. இது என்னன்னு சொல்லுங்கள்.
இது வந்து இந்த கடை இந்த biriyani, பக்கெட் biriyani.
மற்றது இது நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன் பக்கெட் biriyani.
அப்போ நான் மட்டும் நானும் மட்டும் ஓ நானுங்க எடுக்கிறேன், நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நீ ஃபர்ஸ்ட் டைமோ? நீ வீட்டுக்கு எத்தனை நேரம் எடுக்கிறேன்? நல்ல கதையா. நீ எங்க நல்லா ம்
சரியா, பக்கெட் biriyani ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஆறு பர்சனுக்கு காணுமாமே என்ன?
ஆறு பேர்சனுக்கு காணும் சொல்லியிருக்கேன்.
ஓ சாப்பிட்டு எத்தனை பேருக்கு காணும்?
நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எத்தனை பேரை காணும்னு சொல்கிறோம்.
ம்
மற்றது இந்த இது வெஜிடேரியன் சாப்பாடு இல்லை என்ன, வெஜிடேரியன் கறி எல்லாம் வச்சு மற்ற மீன் குழம்பும் மீனும், இது சிக்கன் கறி போட்டிருக்கு.
ஓ வெஜிடேரியன் சாப்பாடு இல்லை நாங்கள் வச்சு சிக்கன் குழம்பும் சிக்கனும் ம்
எல்லாமே இப்போ எடுத்திருக்கோம். மற்ற பெப்சியும் எடுத்திருக்கோம்.
பெப்சி.
இந்த இதுக்கு என்னென்ன வந்துருக்கு?
இது வந்து மற்ற இது வந்து பிரெட் அல்வா அதோட வந்திருக்கு.
பிரெட் அல்வா என்ன, பிரெட் அல்வாவும் கறியும், மற்றது இது வெங்காய தயிர் பச்சடி வளமையாக தாராதான் பிரியாணிக்கு.
பிரெட் அல்வாண்டு வெங்காய தயிர் பச்சடி அது வந்து தந்திருக்கிறேன். ம்
இப்போ இந்த பக்கெட் பிரியாணியும் இந்த சாப்பாடும் எப்படி இருக்குன்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சாப்பிட்டு பார்த்து. ஓகே, சாப்பிடுவோம் என்ன.
சாப்பிடுவோம். சாப்பிடுவோம்.
ஓகே ஓகே சாப்பிடுவோம்.
கட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, நாங்கள் கொட்டுவோம் அப்படி.
பண்ணுங்க. ம்
நான் என்ன தரேன் வாலி தரக்கம் சத்திலாங்களே. சிக் அப்படி ஓமா கிட்ட கொண்டா இங்கே அடே டடா இது இங்கே பாருங்க.
இங்கே கிட்ட கண்ணா கொண்டு
டடா டடா டடா.
ஏய்
ஆ என்ன அது இது?
சரி கொட்டுறீங்களா?
இப்போ அண்ணன் கொட்ட போறாரு.
கொட்டோ
நீங்கள் ஓட்டுங்க. நீங்கள் நீங்கள் தான் நீங்கள் நீ விடிய நெல் கொட்டணும்னு சொன்னீங்களா? தான் அப்படி அப்படியே அப்படியே.
பாரு பாரு பாரு. ஏய் போறப்பா வெளியில எல்லாம் கொட்டணும்.
சிந்தாவா சிந்தாவா
சிந்தாம கொட்டணும். இதுக்கு தான் பொறுமையா கொட்டினா அதுக்கு இழுத்து இழுத்துருக்கீங்களப்பா நீங்களே நேரம்.
எவ்வளோ அட பம்பளுக்கு ஒரு கண்டென்ட் செய்யினா வேணும்ன்றே செய்து விட்டியடா. ஐயோ இத்தனை முட்டிடா.
ஆறு முட்டை.
ஓகே ஓகே ஓகே
ஓகே, நாங்கள் ஃபைனலாக சாப்பாடெல்லாம் போட்டுட்டோம். இல்லை biriyani.
போட்டுட்டோம், அடுக்கிட்டோம். ஆனால் என்ன முட்டை விஞ்ச ஓடிக்கிறாங்க. ஆ ஓகே, அதுக்கான
சரி, நாங்கள் சாப்பிட தொடங்குவோம். ம் சாப்பிட்டு எப்படி இருக்கான்னு எனக்கு இந்த biriyani தான் பார்க்க சாப்பிடணும் போலே இருக்குது.
சாப்பிட தொடங்குவோம். நீங்கள் எதுலேருந்து தொடங்குறீங்க? தெரியும், நான் அதான் கே தேவையில்லாத வேலைனாண்டா.
பிரியாணிக்கு வார.
சரி, நீங்கள் biriyani சாப்பிடுங்க. நான் இதில் மீ மீன் கறி என்ன
ஓ இதில் விட்டு சாப்பிட்டா தானேங்க அந்த டேஸ்ட்டு தெரியும்.
கவனம். ஓ நான் சொல்கிறேன். ரைட். ஆ ஆ அப்படி ஆ
ம் நீங்கள் சாப்பிடுங்க ஐயா, எனக்கு தெரியும் இப்படி வேணும். சரியா?
எங்களை எங்களை தர ஒன்றும் இல்லை என்ன.
தயிர் பச்சடி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ சரி நீங்கள் முதல்ல கொட்டுவோம். நீங்கள் அப்புறம் நான் சாப்பிட ஆ இதில் ஓட்டிருக்கலாம்.
ஓகே.
இப்போ ஃபாலோவர்ஸுக்கு தெரியும். இந்த முட்டை எத்தனை முட்டை வச்சுக்கோங்க? என்ன ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஆறு ஆறு என்னது ஆறு முட்டையா?
ம் ஆறு முட்டை, ஆறு பேருக்காக ஆறு முட்டை தான்.
ஓகேயா,
ஓகே, சாப்பிட்டு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுவோம் biriyani.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
ம்
இனி கதை வேணாம். அப்படியே ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் கடைசிலாம் ஃபுல் ரிவ்யூ நல்ல என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். வேறு எதுன்னு ப்ரைஸ் எல்லாம் கடைசியில் விடுவோம். என்ன
ம்
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் அப்படியே சாப்பிடுவோம். மீனா
உண்மையில பெரிய பீஸ்களாக போட்டிருக்காங்க உள்ள.
ஆ இப்போ வெம்பலை பாருங்க. ஓகே, அப்புறம் கேட்கக்கூடாது என்ன முட்டை தெரியல. ம் என்னப்பா கத்தரிக்காய், இது கத்திரிக்காய் கறி இல்லை,
ம்
வித்தியாசமாக இருக்கு. ம் இனிப்பாகவும் இல்லாமல் இதாகவும் இல்லாமல் கணக்கான டேஸ்ட்டில். ம் இப்போ இதுக்கு எத்தனை விதமான கறி? நாலு விதமான கறி. என்ன?
ஓ இது என்ன செட்டப்ண்டா, பஃபே செட்டப்பில் கொடுக்கணும் சாப்பாடு, ஓலைப்பட்டியில் குடிக்கிறேன்.
ம் ம் ப்ரைஸ் என்ன கடைசியாக சொல்கிறோம்.
நீங்கள் ரெண்டு வெரைட்டியான ரைஸ் இருக்கும், ஜெலோ ரைஸ் மற்ற ஒயிட் ரைஸ் என்ன ரெண்டும் இருக்கும்.
ம்
மற்ற கறி வந்து ஒரு எட்டு வெரைட்டியா, அப்படியா எட்டு வெரைட்டியில் வச்சிருப்பீங்க வெஜிடபிள் மட்டும்.
ம்
அதில் நீங்கள் விரும்பின நாலு செலக்ட் பண்ணலாம். என்ன நாலு செலக்ட் பண்ணி உங்களை விரும்பினதை எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம்
அப்பல் அப்பளம் வந்து க கம்பல்சரி தருவாங்களா அதோடைய.
ம்
மற்றது வந்து சிக்கன் கறி, சிக்கன் கறி இல்லாட்டி மீன் ஃபிஷ் கறி, அது ரெண்டும் இருக்கும்.
மீன் கறி. இந்த இன்றைக்கு நாங்கள் வந்த டைம் சி சிக்கன் கறியும் ஃபிஷ் கறியும் இருந்தது.
ம் ரெண்டும் இருந்தா ஃபிஷ் கறி இருந்தா அதில் ஒரு ம் லேட்டாக வந்துட்டோம்.
ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோமே. என்ன நாங்கள் நாங்கள் லேட்டாக வந்துட்டோம் கொஞ்சம். அது கதைச்ச இடத்த நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். இல்லாட்டி நல்லா நிறைய இருந்திருக்கு சாப்பாடு.
ம் அதில் நீங்கள் விரும்பின ஒன்றை உங்களுக்கு எடுக்கலாம்.
ம்
அது வந்து புரியுமா நீங்கள் வேணுமெண்டா கேட்டு எடுக்கிறது.
ம் நான் இதுக்குள்ள முட்டையும் கலந்து விட்டேன்.
இது வந்து கூடுதலாக இப்படி என்னென்னா இந்த ஃபொரின் ஆக்கள் இருக்கீங்களோ அவ வந்து அங்கே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ஒரே வெளிநாடு ஸ்டைலே சாப்பிட்ருப்பீங்க.
நாங்கள் புலம்பெயர்கிறவங்க. ம் ம்
இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டை பார்த்தாலும் ஒரே வெளிநாடு மாதிரியே இருக்கும்.
ம்
அப்படியான ஆட்கள் இப்போ இங்கத்தே ஸ்டைலில் பழைய காலத்து முறையில் சாப்பிடணும்னு ஆசைப்படுற ஆட்களுக்கு இது உண்மையிலே பிடிக்குமே என்ன அந்த வித்தியாசமாக இருக்கே வந்து ட்ரை பண்ணலாம்னு யோசிக்கிற வித்தியாசமாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறார்கள்.
ம் ம் கண்டிப்பாக. ம்
அந்த ஊர் ஸ்டைல் முறையில் பழைய காலத்து முறையில் சாப்பிடணும்னு ஆசைப்படுறார்கள், வெளிநாடுல வந்து வந்து வாரார்கள். அப்படியான ஆட்கள் இந்த டைம் வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணலாமே என்ன.
ம் ம் சாப்பிடுவோம். சாப்பிட்டு என்ன மாதிரின்னு நாங்கள் உண்மையை மட்டும்தான் சொல்லுவோமே. எங்களுக்கு இப்பயே கொஞ்சம் விளங்கிட்டுது. இன்னும் முழுமையாக சாப்பிடாதான் எங்களுக்கு வடிவா ஃபுல் ரிவ்யூ சொல்லிடுமே. என்ன அரை உரையாக சாப்பிட்டு சொல்லிடலாம் தானே.
மற்றது இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ஒரு மாதிரி சாப்பாடு கொடுப்பினேன்.
ஓ மேனே, ஏற்கனவே வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கிறோம்.
ம்
எதாச்சியாக வந்து
முதல் சவல் போயிட்டு இருந்துச்சு, அது இப்பவும் போயிட்டு தான் இருக்கு. பிறகு வந்து ரைஸ் கொடுத்துச்சுன்னா ம் பிறகு ரைஸ் கொடுத்துச்சுன்னா பிறகு வந்து நூடுல்ஸ் அப்படின்னு வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்துட்டே இருந்தவ.
இங்கே ஃபேம் இந்த கடை ஃபேமஸ் ஆனதே சவளக்காண்டி தான். ம் ம் என்ன என்ன சொல்லுது? சிக்கன் பீஸ்
அதில் பெரிய விசா கொடுப்பீங்க, சாஃப்டாக இருக்கும்.
சொப்டா இருக்கும். ம் ம் நல்லா பஞ்சு போல இருக்கா?
ம்
எனக்கு இந்த கத்திரிக்காய் தொக்காண்டு அப்படி
ஆ எனக்கு கொஞ்சம் பயங்க, நீங்கள் மட்டும் சாப்பிட்டு முடிக்காங்க.
ஏதோ வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி எனக்கு என்ன.
நான் சாப்பிடல ஐயா, நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன என்னண்டா.
ம் நான் மறந்து போய் உன்ன கேட்க பாத்தியா? ம்
நல்லா இருக்கு.
டெய்லி மச்சமே சாப்பிடு இந்த இந்த மாதிரி ஃபுட்டுகள் என்ன biriyani இப்படியே சாப்பிட்றோமே, ஒரு நாள் மிளக்கறியோட இந்த மாதிரி சாப்பாடு வீட்டு சாப்பாடு மாதிரி சாப்பிடுவோம்னா இங்கே வந்து நாங்களே என்ன
ம் ஓ அந்த இடத்த biriyani எங்கே கொடுக்குற மாட்டேச்சுன்னா சரி ட்ரை ஒன்றுமேனுட்டு அதையும் எடுத்துட்டேன்.
பக்கெட் biriyani மெயினாக. இங்கே பாருங்க, இந்தலா பக்கெட் என்ன இந்த பக்கெட் கொண்டு போகலாம் தானே?
ம் பக்கெட்
ஏன்னா சில சில தேவைகள் இருக்குது, அதுக்கு தான் கேட்குறேன். ஓகே, அது அப்புறம் என்ன
பக்கெட்டை நீங்கள் கொண்டு வாங்க.
பக்கெட் பக்கெட் தேவை முக்கியம்.
சாரி ஃபோன் அடிக்க
சைலண்டில் வரும். உங்கள் உங்கள் அடி வைங்க வைங்க
உஃபாய் துளையன். ஆ
கட் அப்படின்னு.
ஓகே, நான் இது ட்ரை பண்ணிட்டேன். நான் இங்கே இருக்க இதை ட்ரை பண்ணுறேன்.
ம்
இது பார்த்தீங்கன்னா வெஜ் சாப்பாடு.
நானும் இதுக்கு வருவோமே. ஆ ஆனால் உண்மையிலேயே இதை பற்றி நான் கடைசியில் சொல்கிறேன், பெரிய ஒரு இது இருக்கேன்.
ம் நீங்கள் இவ்வளோ நேரம் வெஜ் சாப்பாடு சாப்பிடக்கே விளங்குது ஐயா.
நான் என்ன வெஜ் பிடிக்காதுண்டு இல்லை, வெஜ்ஜு செய்கிற முறையில் செய்யணும். என்ன உண்மையிலேயே இப்போ வெஜ் சாப்பாடு எல்லாருக்கும் பிடிக்காதுன்னு இல்லை, சில பேர் டேஸ்ட் அந்த
ம் அந்த கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி எதிர்பார்க்குறீங்க.
மச்ச சாப்பாடுண்டா இப்போ இறைச்சி எவ்வளோ இதாக செய்தாலும் சாப்பிட்லாம், அந்த டேஸ்ட் அந்த இறைச்சியிலேருந்து எடுத்துக்கொள்ளும்.
ம் வச்சிக்காண்டியே சாப்பிடலாம்.
ஓ இது டே மரக்கறி சாப்பாடு டேஸ்ட்டாக செய்தால் தான் மட்டும்தான் சாப்பிட்லாம்.
இதுக்கே ரெண்டு சிக்கன் பீஸ் போட்டிருந்தாங்க.
கூடுதலாக இப்போ மரக்கறி சாப்பாடு கடையிலண்டே குறைஞ்சிட்டு என்ன.
அது ம் ஃப்ரை பண்ணி அப்புறம் கறி வச்சிருக்கேன்.
ம்
நல்லா இருக்கு வித்தியாசமாக.
பாஸ்மதி ரைஸ் என்ன
ம்
சாம்பாரை விட்டு பிணைஞ்சிடு. எங்களை கேமராமேன் தான் பாவம்.
அவங்க மேன் உங்களுக்கு தரலாம், வெயிட் பண்ணுங்க.
ஆ நான் ஒன்றும் யோசிக்காங்க,
சிறப்பாக கவனிக்கலாம் உங்களை.
மிச்சம் மிச்சம் எல்லாம் உங்களுக்கு தான்.
இன்னும் சாப்பாடு வித்தியாசமாக டேஸ்ட்டாக தான் இருக்கு.
என்ன உண்மையிலேயே
நான் பிடிச்சிருக்குது.
இதோ என்னப்பா ஒரு ரூபாய் சாப்பிடுது எப்படி சொல்றீங்க?
இதை சாப்பிடுவோம். அது பிடிச்சிருக்கு உண்மையிலேயே. அந்த வாயில வச்சோடனே டேஸ்ட் தெரியுது.
இது வேற எங்கட இந்த சைஸை பார்த்தீங்களா? இந்த biriyani இவ்வளோ இந்த ஆறு பேருக்கானது. அம்மா நான் என்ன ரெண்டு பேருக்கா சாப்பிட்றீங்களான்னு கேப்பியல் அங் அங்கால ஆக்கள் நிற்கணும்.
அப்புறம் சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுறோம்லாம் சொல்லக்கூடாது.
யோ சொல்லக்கூடாது.
நான் வேஸ்ட் பண்ண மாட்டோம்.
நான் அப்படின்னா வீட்டிலேயே கட்டி கொண்டு போய் நான் சாப்பிடுவோம்.
ஆள் நிற்கிது சாப்பிட்றது.
ஆனால் இந்த பக்கெட் biriyani ட்ரை பண்ணணும்னு தான் ட்ரை பண்ணுறோம் உங்களுக்காண்டி.
ம்
அதான் நாங்கள் இது வரைக்கும் பக்கெட் biriyani போட்டதே இல்லை. இது ஃபஸ்ட் டைம் இல்லை, இவன் ட்ரை பண்ணியிருக்கிறான்.
ம் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
ஆனால் வீடியோ போட்டது இல்லை. நாங்கள் வீடியோ எங்களுக்கு நாங்கள் இப்போ எல்லாமே தொடர்ச்சி நாங்கள் மத இப்போ எங்கேருந்து எதேச்சியாக வரைக்கும் வீடியோ எடுக்கிறதான் கூட இப்போ இப்படி இந்த கடையில் எடுத்து போடுவோம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே நல்ல கடையில் நாங்கள் வீடியோ வீடியோஸ் போட்டு இருக்கிறோமே. என்ன தொடர்ந்து எங்கே தேர் போச்சுடே. ம் ஏன்னா கிட்ட கொண்டு வந்து காட்டும் ஆள் குலைக்கிறது. இங்கே வேட்டி எண்டியம் காட்டும். இங்கே வேறு அப்படியே கொஞ்சம் காட்டும். இங்கே வேறு ஆ இங்கே வேறு பீஸை பேருங்க.
என்ன கேமராமேனுக்கு பீஸ் வைக்கவோ?
பின்ன கவனமாக தான் கவனிக்கணும். இப்போ நாங்கள்
அவன் கிடக்கான். இது நல்லா இருக்கு.
முட்டை வைக்கடா.
முட்டை ஏன் முட்டை வைக்கிட்டாங்களா? இரு அழுவி போய் முட்டை வச்சுட்டு முதல்ல.
ஐயோ ஒருத்தன் ஜோக்கு ஜோக்குன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கான்.
அவனுக்கு லேட்டாக தமிழ்.
லேட்டாக தான் முழங்கன்னு நினச்சி பாருங்க. நீங்கள் செய்கிறது எவ்வளோ பெரிய பழங்காலத்து காமெடி என்று.
ம் என்னப்பா திருப்பி பக்கெட் பிரியாணிக்கு அடுத்த நாளைக்கு வர வேண்டி வர போகுது கூட. என்ன இது கூட அவ்வளோக்குமே அது இல்லை உங்களுக்கு தந்தது.
உங்களுக்கு சாப்பிட முடிஞ்சு சாப்பிடுவோம்.
என்ன முடிஞ்சுதா?
எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடுறது வயிறு ஃபுல்லாக ஆயிட்டு.
வடிவா சாப்பிடுங்க. இரவு இன்றைக்கு சாப்பாடு இல்லை இரவு.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க பீஸுகளை பொறுக்கி பொறுக்கியா. ஆனால் பிரியாணி இந்த இப்போ மெட்ட கடையெல்லாம் பார்க்க ஒரு வித்தியாசம் உண்மையிலேயே. என்ன உண்மையோ இல்லையோ?
ம் உண்மையிலேயே வித்தியாசமாக தான் இருக்கு.
மெட்ட கடைகளும் பார்க்க மெட்ட கடையில் கூடுதலாக ஒரே மாதிரி கிட்டமுட்ட டேஸ்ட்லாம் இருக்கும். ஆனால் இது உண்மையிலேயே வித்தியாசமாக இருக்குது.
ஆனால் நாங்கள் முதல் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கடையில் பிரியாணி ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும்.
ஒவ்வொரு டேஸ்ட். ம் ஓ ஆனால் அது சில பேர் நிற்கிறது உண்டு சரியில்லை உண்டு அப்படி இல்லை, அது டேஸ்ட் வேறு வேறு.
நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்கிறோம். அப்போ அதான் அதான் அது டேஸ்ட்டு ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். எல்லா கடையும் ஒரே மாதிரியே இருக்கும்னு சொல்லல அது.
சில பேர் இந்தியா ஸ்டைலில் இந்தியாவில் இந்த பழையன வந்தாக்கள் அப்படியான டேஸ்ட்களே இருக்கும். அப்படித்தான் கூட அரைவ் பண்ணுறாங்க. ம் ம் சாப்பிடுங்க. கொட்டி வைக்கான் மண்டையை போட்டு யோசிச்சு நிற்கிறேன். என்ன யோசிக்கிறியா? காதல் தோல்வியா? ஆ காதல் தோல்வியா?
ஆ
அப்படி ஒன்றும் இல்லை தானே?
என்னை பார்த்தா அப்படியே தெரியுதாடா?
சரி, சத்தியமா தெரியும். என்ன நண்பன் நீங்கள் எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களோ?
அது ஒருவருக்குமே தெரியாது அப்படி.
சாப்பிட்ற பிள்ளையா சாப்பிடு.
சா
அதுக்கும் எனக்கும் ஒட்டா பொறுத்தவன் ஐயா. நீங்கள் என்ன ஐயா?
இல்லை ஏதோ யோசிச்சு நிற்கிறதான்.
ஆல்வேஸ் பி சிங்கிள்.
இந்த கடை இடம் இட்டுக்கிற இடம் நல்ல இடம் என்ன?
ம் இது மேலே அப்படியே இந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா அப்படியே ஏசி என்ன
இல்லை அது இல்லை, இது
வியூ. ஓ இது வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வியூ நல்லா இருக்கு.
வியூவும் போக இந்த மெயின் ரோட் கூடுதலாக எல்லாருமே வரக்கூடிய மாதிரி கேகே ரோட்டுன்னா எல்லாரும் பாவிக்கிற ரோடு தான்.
மெயின் ரோட். ம்
ம்
இப்போ இப்போ வந்து இந்த பஃபே செட்டப் போகுது சரியா. இது வந்து அந்த உண்மையிலேயே இந்த இந்த ஸ்டைல் பழைய காலத்து முறையில் சாப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன் நீங்கள் இருந்தால் வாங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்கே செமையாக இருக்கும்.
இன்னைக்கு ஒரு பிடி.
என்னடா சொன்னதே சொல்கிறான்னு நினைக்காதீங்க. அவனுக்கு அதை தவிர வேறு டயலாக் சொல்ல தெரியல.
ஆ அதோ இந்த சீரியோட அது.
சாப்பிடுங்க.
ம்
நீங்கள் விடாமல் சாப்பிட்றத பார்த்தா இங்கே தர மாட்டேங்கிறோம்னா எங்களுக்கு பிரியாணி.
எடுங்க இங்கே ரெண்டு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடுங்க. இப்படி ஆறு பேருக்கான பிரியாணி அப்பா இது. இப்படி சுற்றி இருந்து சாப்பிடணும் நியாயப்படி.
அது என்ன அதை மெட்டாக்கள் வீடியோவில் வர மாட்டோம் பண்ணினேன். இப்போ அதுக்காக நாங்கள் சாப்பிட்டு அப்புறம் வீடியோவில் அதில் சரி
ஒரு பைட் வைக்கிறதா அப்படியே க்ளோஸ் அப்பில் காட்டுவோமே. அப்படியே எங்கே வாங்க, கிட்ட வாங்க. ஆள் ஒரு பைட் ஒன்று பெருசாக வைக்க போகிறாரு. இதில் ஒரு பெருசாக முட்டை ஒன்று முழுங்குவாங்க.
அவ்வளோ அதுக்கு தெம்பு இல்லை ஐயா, நீங்க நினைக்கிற அளவுக்கு எல்லாம் இல்லை.
என்னப்பா நீங்கள், நான் உங்களை எப்படி வீடியோ பாருங்க ஃபாலோவர்ஸ் ஆ க்ளோஸ் அப் பண்ணுறாங்க, வீடியோ எல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க.
தெரியுது இல்லை,
ம் ம் இன்றைக்கு எங்களோட நண்பன் உங்கள் ரூபா இல்லை. ம் சோடா மேலே குடிச்சா தான் கொஞ்சம் இறங்கும். என்ன என்ன சொல்லுது?
டேஸ்டாக இருக்கு. கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்குமான்னு சொல்லு. நீங்க என்ன சொல்றீங்க சாப்பிட்ட வரைக்கும்?
வெத்தா தான் இருக்கு. ஓண்டா ஓண்டா பார்ப்போம்.
ம்
பிரியாணியை பார்த்தியா? ஆறு பேருக்கானது. ப்ரைஸ் ஒருக்கா பார்ப்போம்.
ப்ரைஸ் இது வந்து ஆறு பேருக்கானது அஞ்சூறு மட்டும்.
ஆ ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா மட்டும்தான்.
ம் அதோட வந்து பிரெட் அல்வா, கறி, மற்ற தயிர் பச்சடி வரும்.
ஆ பிரெட் எல்லாம் கறி நல்ல பெரிய இதில்
ம் ஓ மற்றது வந்து இது எடுத்தோம். இது வந்து மரக்கறி சாப்பாடு வந்து ஒரு ஒரு போர்ஷன் வந்து நானூறுரூவா நானூறுரூவா.
நானூறுரூவா நானூறுரூவா அது எக்ஸ்ட்ரா காசு.
அப்போ சிக்கன் எடுக்க போறீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு நூற்றி ஐம்பது ரூபா. அது இதுவும் நானூறு தான்.
மற்ற இது நானூறுரூவா. ரெண்டு விதமான ரைஸ், yellow rice, white rice.
ஃபிஷ்ஷுக்கு நூறுரூவா. ம் white Rice நீங்கள் உங்களுக்கு விரும்பினா வந்து செலக்ட் பண்ணி சாப்பிடலாம்.
அடா இது நான் சாப்பிடுவாங்க இல்லைடா.
ஆ சாப்பிடுங்க.
பாத்தியே இதோடு இதோடு என்னடா அப்படி கிளந்துட்டு சாப்பிட்றீங்கன்னா எல்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ ஒரே சாப்பாட்டை நாங்கள் ஒரு கடைக்கு போனோம்டா எல்லாரும் ஒரே சாப்பாடை எடுத்து இப்போ குரூப்பாக போகிறோம்டா ஒரே சாப்பாடு எடுத்து சாப்பிடக்கூடாது. எல்லாம் வித்தியாசம் வித்தியாசம் இருந்தால் அதில் ஒரு ரெண்டு மூணு சாப்பாடு வேறு லெவலில் கூட இருக்கலாம். அப்படியே இது வேறு இன்றைக்கு போட்டு வந்த உடுப்பு வேறு கொஸ்டின் வேறு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு
எல்லாமே இருக்கான்னு செய்கிறோம், உங்களுக்காண்டி தான்.
உங்களுக்காண்டி தான்.
ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இடத்த வந்து சாப்பிடலாம்.
ம்
ஒவ்வொரு கடையில் ஒவ்வொரு சாப்பாடு ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
என்ன இதில் கறியை விட்டு வைக்கல என்ன இதில் எனக்கு இருக்கும்.
எடுங்க,
ம் எனக்கு இதை விட அதான் பிடிச்சிருக்கு ஒயிட் ரைஸ்.
அதுதான் விஷயம். அந்த ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அந்த கடை வந்து ட்ரெண்டாக இருக்கும், என்ன நல்லா இருக்கும் அந்த கடையில். ஸோ எல்லா சாப்பாடும் அதே கடையில் ட்ரை பண்ணணும் மட்டும் இல்லை, என்ன வெரைட்டி வெரைட்டியாக ட்ரை பண்ணலாம்.
ம்
அதுக்காண்டி நாங்கள் ஒவ்வொரு கடையாக போய் ஒவ்வொரு ஒரு சாப்பாடாக சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ம்
இன்னும் உங்களுக்கு எந்த சாப்பாடு பிடிக்குமோ அதை நாங்கள் சொல்கிறோம். அந்த கடையில் சாப்பிட்டீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது எப்பவுமே.
கொமெண்ட்லையும் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
ம் அதான் எந்த க
கொமெண்ட்லையும் கேளுங்க, என்ன என்ன டவுட்டுன்னாலும் கேளுங்க. நாங்கள் எதுவும் வீடியோவில் சேஞ்ச் பண்ணணுமா, ஏதாவது வடிவாக காட்டாமல் ஏதாவது பிளே விடுறோமான்றதை நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் திருத்திக் கொள்கிறோம்.
ம்
எல்லாம் என்ன எல்லாமே உங்களுக்காக தான் வீடியோ போட்டுருக்கோம். மற்றது இது டேஸ்ட் வைஸை பார்த்தோம்னா இதை சொல்லுங்க ஒரு வடிவா.
இது எனக்கு பிடிச்சிருக்கு. பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ பிரியாணி பாருங்க, ஆறு முட்டை, மற்ற பீஸ் எல்லாம் நிறைய பீஸ் எல்லாம் நல்லா சொப்டாக வெந்திருக்கு.
பீஸ் நிறைய பீஸ் பெருசு பெருசாக வச்சுருக்காங்க.
இப்போ ஆறு பேருங்கன்னா வேலைண்டு இல்லை, இங்கே வருங்க நல்லா வெந்திருக்கு.
ஆ
ஆனால் பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருக்காங்க.
ம்
பாஸ்மதி ரைஸ் கலர் அந்த ஹைதராபாத் அந்த அந்த கலரில் இருக்கு, அந்த இதில் இருக்குது.
ஆ
மற்ற ஓகே, இது சூப்பர்.
நல்லா தான் இருக்குது. இதில் குறை சொல்கிற அளவுக்கு வந்து நாங்கள் ஒன்றும் பார்க்கவும் இல்லை.
ம் ஒன்றுமே இல்லை.
சாப்பிட்ட வரைக்கும் நல்லா இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்கு.
அது இந்த அது இந்த கறி விட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு, டேஸ்ட் வித்தியாசம் தெரியும்.
ம் கறி தயிர் பச்சடி விட்டு சாப்பிட்டீங்கன்னா ஓகேயா இருக்கும்.
மற்ற இந்த ஜெலோ ரைஸ், ஆனால் எனக்கு இதை விட இந்த ஒயிட் ரைஸ் இருக்குல்ல, இதை நம்ம சொல்கிறோம். இந்த ஒயிட் ரைஸ் தான் உண்மையிலேயே.
அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஐயா. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு.
இல்லாட்டி அப்படி நான் நினைக்கிறேன். இது இதுக்கு நாங்கள் கத்திரிக்காய் அதை எடுக்கலை, கத்திரிக்காய் தொக்கு எடுக்கல, இதுக்கு எடுத்து நாங்கள்.
ம் எடுக்கல.
எனக்கு கத்திரிக்காய் தொக்கு பிடிக்கும், அதனால இது டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் மற்ற கறி இதுன்னு சேர்த்து சாப்பிட உண்மையிலே
ம் மற்றது உங்களுக்கு எதுவும் கடை நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட்ல போடுங்க, சொல்கிறோம். இப்போ நினைப்பீங்களா நீங்கள் சாப்பிட்ற கடை நல்லா இருக்குது, இது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும்னு நினைப்பீங்களா? அப்படி கடையில் கமெண்ட்ல போடுங்க, நாங்கள் அதையும் போய் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
ஜாஃப்னாக்கா கூடுதலாக நிறைய இருக்குது.
ம்
ம் மற்ற என்னென்னா இது ரெண்டுமே ஓகே, சூப்பராக தான் இருக்குது. இது எனக்கு அந்த தொக்கு இருந்தபடியாக இன்னும் சூப்பராக தெரியுது.
இதுவும் ஓகே.
இது ஒயிட் ரைஸ்.
சரி ஓகே நண்பன், இதோட முடிச்சுப்போம்.
ம் இது நீங்கள் முடி அதான் பா இந்த இது ஆறிக்கொண்டிருக்கும்.
மற்றாக்களும் சாப்பிடணும் எங்களோட வந்தாங்களும் அதான்.
முடிஞ்ச அளவு வீடியோவில் எல்லாத்தையும் காட்டியிருப்பேன், டேஸ்ட் வைஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன்.
ம்
எதுவும் குறை நிறை இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
நாங்கள் இப்படியான வீடியோஸ் நெடுகலும் போட்டுக்கொண்டே இருப்போம். என்ன போட்டுக்கிட்டே இருப்போம்.
ஓ தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.
டிக்டாக்ல, யூடியூப், ம் டிக்டாக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே நாங்கள் வீடியோ தொடர்ச்சியாக அப்லோட் பண்ணிக்கொண்டே இருப்போம்.
நீங்கள் பார்த்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தந்து கொண்டே இருங்கோ.
எனி டெய்லி ஒரு வீடியோ வந்துகொண்டே இருக்கும். அதுவும் ஃபுட் ரிவ்யூ மட்டும் இல்லை, எல்லாமே வரும். ஒஃபர் ஒஃபர் ஒஃபரும் வரும், ஃபுட் ரிவ்யூவும் வரும்.
எல்லா கண்டென்ட்டுமே வேணும். ம்
ஒஃபருண்டா எல்லா எல்லாத்தின் ஒஃபரும் வரும்.
ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் என்ன
தளவாடங்கள் எல்லாத்தையும் பெற போகுது. தொடர்ச்சியாக வந்துகொண்டே இருக்க போகுது. மேலே ஃபோன் ஷாப்புகள் எல்லாம் எடு எல்லாம் வந்துகொண்டே இருக்க போகுது தொடர்ச்சியாக.
எல்லாம் மார்க்காண்டி, எல்லாம் உங்களுக்காண்டி என்ன.
முதல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஓடில் போட்டு வைங்க. அப்போ நாங்கள் வீடியோ போட்டோம்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நாங்கள் ஒரு ஃபிக்ஸ் டைம் வந்து இப்போதைக்கு வைக்கல. ஏன்னா எங்களுக்கு டைமுக்கு டைம் வீடியோ நைட்டில் திடீர்னு வரும், திடீர்னு பகலும் வரும்.
ம்
அப்போ நாங்கள் டைமுக்கு ஏற்ற எங்களுக்கு இருக்க ஃப்ரீ டைம்லாம் நாங்கள் இதை ஷூட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் போக போக அதையும் டெவலப் பண்ணி ஒரு டைமுக்குள்ளேயே போட வரைக்கிட்டுருவோம்.
ஒரு ஒரு இந்த டைம் தான் நாங்கள் போடுவோம்ட்டு கண்டிப்பாக ஒரு அனௌன்ஸ் பண்ணுவோம்.
ம் வந்து ஒரு டைம் போடுவோம். ம்
இப்போதைக்கு இல்லை. நாங்கள் நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடியோ கணக்காக வேறு நீங்கள் பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும்.
ம் வேற என்ன, அவ்வளோதான்.
மற்ற முடிஞ்ச அளவு எல்லா ரிவ்யூவும் காட்டியிருப்பேன்.
ம் நல்லா இருக்கு.
இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட two K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையும் பண்ணுங்கள். என்ன எல்லாத்தையும் பண்ணணுங்க, எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓகே, நாங்கள் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கோம்.
Okay, two K Ceylons, bye.
நாங்கள் உங்கள் two K Ceylons. Okay, bye.